உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து வருகின்றோம். இன்று சில குறிப்புகளை நாம் தெரிந்து கொள்வோம். சிறு செருப்படை என்று ஒரு மூலிகை நாம் தோட்டங்களிலே கிடைக்கக்கூடிய ஒன்று, நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. சிறு செருப்படை நாம் காலில் இடுகின்ற செருப்பு போன்ற உருவத்தை பெற்றிருக்கின்ற இலை என்பதனாலே இப்படி ஒரு பெயர் அதற்கு உண்டு. அது பால்வினை நோய்களை போக்க வல்ல ஒன்றாக விளங்குகிறது. இந்த சிறு செருப்படையோடு மிளகு திப்பிலி சமனளவு சேர்த்து சூரணித்து வைத்துக்கொண்டு அவ்வப்போது தேனில் குழைத்து நாவில் தடவி வருவதனாலே நா வறட்சி, விக்கல், சுவையின்மை இப்படி போன்ற துன்பங்களை போக்குவது மட்டுமல்லாமல் இருமலை தணிக்கக்கூடிய ஒன்றாகவும் இந்த சிறு சிறு படை, மிளகு, திப்பிலி விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, சிறுகுறிஞ்சான். இந்த சிறுகுறிஞ்சான் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று. இது சர்க்கரையை தணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக விளங்குகிறது. ஜிம்னிமா சில்வெஸ்டர் என்று தாவர பெயரை பெற்றிருக்கிறது. இந்த சிறுகுறிஞ்சானோடு தென்னம்பூ சம அளவு சேர்த்து பட்டாணி அளவு மாத்திரைகளாக உருட்டி வைத்துக்கொண்டு அன்றாடம் காலை ஒன்று மாலை ஒன்று என்று இரு வேளை நாம் பருகி வருகின்ற பொழுது குருதியிலே இருக்கின்ற சர்க்கரையினுடைய அளவை மட்டுப்படுத்துவது மட்டுமல்லாமல் அதிகமான நீர் வெளியாவதை, அதாவது சிறுநீர் என்பது நீர் இழிவு என்று சொல்லக்கூடிய இவர்களுக்கு அதிகமாக போகும், அதை கட்டுப்படுத்தக்கூடிய ஒன்றாக இந்த தென்னம்பூவும் சிறுகுறிஞ்சானும் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, அழவணம் என்று அழகாக தமிழிலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று மருதோன்றி, மருதாணி என்றெல்லாம் இதற்கு பெயர். கோரண்டா என்று தெலுங்கு பாஷையிலே இதற்கு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். இரத்த கர்ப்பா என்று வடமொழி பெயரை இது பெற்றிருக்கிறது. இந்த அழவணம் அழகுக்காக நாம் வைக்கக்கூடிய ஒரு மூலிகை. நகங்களுக்கு இரவு முழுவதும் வைத்திருந்து காலையிலே கழுவி விடுவதனாலே நகச்சொத்தையை போக்கக்கூடிய ஆன்டி ஃபங்கல் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் உடைகின்ற நகங்களுக்கு பலம் தந்து உடையாமல் அழகாக வைத்திருக்கக்கூடிய ஒன்றாக இது திகழ்கிறது. உள்ளுக்கு இதை பருகுகின்ற பொழுது உடல் வலியை போக்குகிறது.
கை கால் வலியை இது நீக்குகிறது. இதனுடைய சாற்றை காடியிலே சேர்த்து கால்களுக்கு தடவி வருவதனாலே சர்க்கரை நோயாளிகளுக்கு என்று பிரத்யேகமான கால் எரிச்சல் இவற்றையெல்லாம் போக்கக்கூடிய ஒரு மேல்பூச்சு மருந்தாக இது திகழ்கிறது. அழகுக்கான அழவணம் அற்புதமான மருந்துகளை பெற்றிருக்கிறது. அவற்றை செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு மருதாணி இலையை பயன்படுத்தி குடலில் உள்ள புழுக்கள், தோலில் ஏற்படக்கூடிய அலர்ஜி, நமைச்சல், தினவு மற்றும் தடிப்பு இவற்றை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு இப்ப பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: மருதாணி இலைகள், பூண்டு, மிளகுத்தூள், மஞ்சள் தூள். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இதோட நம்ம ஒரு பிடி அளவுக்கு மருதாணி இலைகள் சேர்க்கணும். மருதாணி இலைகள் நம்ம அதிகமா சேர்க்கும் பொழுது குமட்டல் உண்டாகும், அதனால அளவா சேர்க்கணும். ஒரு பிடி அளவுக்கு மருதாணி இலைகள். இதோட நாம கொஞ்சம் பொடியா நறுக்குன பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு பற்கள் 2 அல்லது 3 பற்கள் நம்ம பொடியா நறுக்கிட்டு இதோட சேர்த்து கொதிக்க வைக்கணும். மருதாணி இலையோட நம்ம பூண்டு பற்கள் சேர்த்து கொதிக்க வச்சுட்டு இருக்கோம். இதோட கொஞ்சமா மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு 500 மில்லிகிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு 2 சிட்டிகை அளவு மிளகுத்தூள். இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு வடிகட்டிடணும். மருதாணி இலையோட நிறம் நல்லா பழுப்பு நிறமா மாற ஆரம்பிச்சதும் நம்ம இதை வடிகட்டிடலாம். நம்ம 100 ml அளவுக்கு தண்ணீர் விட்டோம்னா அது 30 ml வத்துற வரைக்கும் நம்ம இதை காய்ச்சணும். அதை சுருக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டிடலாம். மருதாணி இலை, மஞ்சள், பூண்டு, மிளகு சேர்ந்த இந்த குடிநீர் தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது வயிற்றில் உள்ள புழுக்களை வெளித்தள்ளக்கூடிய மருந்தாவும், தோலில் ஏற்படக்கூடிய அலர்ஜி, அதனால் ஏற்படும் நமைச்சல் மற்றும் தடிப்பை சரி செய்யக்கூடிய மருந்தாவும் செயல்படும். மருதாணி இலைகளை நம்ம கால் ஆணிக்கான மருந்தாவும் பாத வெடிப்புக்கான மருந்தாவும் பயன்படுத்தலாம். மருதாணி இலைகளை எடுத்து நம்ம அதோட எலுமிச்சம்பழ சாறு விட்டு அரைச்சிடணும். அதோட கொஞ்சமா விளக்கெண்ணெய் மிக்ஸ் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது பாத வெடிப்பு சரியாகும். அதே மாதிரி காலாணினால ஏற்படக்கூடிய அதிகப்படியான வலியும் கம்மியாகும். மருதாணி இலைகளை நம்ம கீழ்வாதத்துக்கான மருந்தாவும் மேல்பூச்சு மருந்தாவும் பயன்படுத்தலாம். மருதாணி இலைகளை நம்ம காடி நீர் அல்லது எலுமிச்சம்பழ சாறு விட்டு அரைச்சிட்டு அதை பற்றா மேல அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது கவுட்னால ஏற்படக்கூடிய அதிகப்படியான ஜாயிண்ட் பெயின் கம்மியாகும். மருதாணி இலைச்சாறை பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதலை சரி செய்யக்கூடிய மருந்தாவும் பயன்படுத்தலாம். மருதாணி இலைச்சாறு 10 ml அளவுக்கு எடுத்து அதோட 60 ml அளவுக்கு நீர் ஆகாரத்தோட மிக்ஸ் பண்ணிட்டு தினமும் காலையில வெறும் வயிற்றுல தொடர்ந்து 7 நாட்கள் அதை சாப்பிட்டுட்டு வரும்பொழுது கர்ப்பப்பை வாயில இருக்கக்கூடிய புண்கள் மற்றும் தொற்று சரியாகும். அதனால உண்டாகக்கூடிய வெள்ளைப்படுதலும் சரியாகும்.
அன்பான நேயர்களே, லசோனியா இனர்மிஸ் என்று சொல்லக்கூடிய அழவணம் மருதோன்றி, அதனோடு பூண்டு, அல்லியம் சாட்டிவம் என்று சொல்லக்கூடிய பூண்டு. இந்த பூண்டு ஒரு அற்புதமான anti bacterial, anti fungal, anti microbial, anti inflammatory, analgesic என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று ஒத்த மருத்துவ குணத்தை உடைய மருதோன்றியோடு சேருகின்ற பொழுது அதனுடைய வீரியம் அதிகமாகிறது. அதுபோலவே அதனோடு மிளகு, பிப்பர் நைக்ரம் என்று சேருகின்ற பொழுது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலேயும், ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற நிலையிலேயும், ஒரு ஆன்டிடோட் என்கின்ற வகையிலேயும், இந்த மிளகு ஸ்டிமுலண்ட் என்கின்ற நிலையிலேயும் தூண்டுவிக்கக்கூடிய ஒரு மருந்தாக பயன் தருகிறது. இந்த மிளகு, பூண்டு, மஞ்சள், அழவணம் இவை சேர்ந்த ஒரு பானம் அன்றாடம் நாம் பருகி வருகின்ற பொழுது உள் உறுப்புகளை தூண்டக்கூடிய ஒன்றாக, குறிப்பாக கருப்பைக்கு, வயிற்றுக்கு ஒரு அற்புதமான மருந்தாக பயன் தருகிறது. அதோடு கூட இந்த இலைகளை அரைத்து கண்களின் மேலே சிறிது நேரம் கட்டி வைப்பதனாலே கண்ணினுடைய சிவப்பு வண்ணம் மாறக்கூடியதாகவும் கண் எரிச்சல் தீரக்கூடியதாகவும் திகழ்கிறது. பழைய அமுது நீரோடு இரவு நேரத்திலே இந்த இலைகள் சிறிது ஊற வைத்திருந்து காலையிலே அந்த நீரை மட்டும் பருகி வருவதனாலே சொறி, படை, சிரங்கு என்று வருகின்ற தோல் நோய்களை துடைக்க வல்லதாக இந்த அழவணம் விளங்குகிறது. வினிகர் என்று சொல்லக்கூடிய காடி நீரோடு அரைத்து கீழ் வாயுவின் மேலே, மூட்டுகள் வலிகளின் மேலே பூசி வருவதனாலே மூட்டு வலிகளை குறைக்கக்கூடிய மேல்மருந்தாகவும் இது பயன் தருகிறது. இந்த அழவணம் அழகான ஒரு உடலுக்கு உபயோகப்படுத்துகின்ற ஒன்று. அது அற்புதமான மருந்தாகிறது என்று நாம் தெரிந்து கொண்டோம். இது போல வேறொரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.